நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. குடும்பத்தாரோடு எல்லாரோடும் உங்களை சந்தித்து உங்களோடு உறவாடுவதில் மிக்க மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த நலமா நிகழ்ச்சியே உங்களுக்காக நலம் விசாரிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான். அதனால் ஒருவரை ஒருவர் நலம் விசாரித்துக் கொள்வது எப்பொழுதும் ஒரு நல்லதொரு பழக்க வழக்கமாக இருப்பதனால அதை நம்ம எப்பொழுதும் கடைபிடிக்கணும். நம்முடைய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் இல்லைங்களா? அது ரொம்ப ரொம்ப இனிமையான ஒரு ஒரு பழக்கமாக இருக்க முடியும். சரி, இன்னைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய விண்ணேற்ற பெருவிழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். முக்கியமான விழா இல்லைங்களா? ஆனால் நமக்கு ஒரு பொறுப்பான ஒரு விழா அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஆண்டவர் வெற்றி வீரராய் சாவிலிருந்து உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்து நாற்பது நாட்கள் நம்முடைய திருத்தூதர்களோடு மீண்டுமாக அவர்களுக்கு தோன்றி அவருடைய நம்பிக்கையை வலுப்படுத்தினார், உறுதிப்படுத்தினார். அவர்களோடு உடனிருந்து தன்னுடைய உடனிருப்பை வெளிப்படுத்தினார். இப்பொழுது விண்ணேற்றம் அடைந்திருக்கிறார். அப்படின்னா என்ன பொறுப்பு அப்படின்னா, உலகமெங்கும் சென்று நற்செய்தியை அறிவிக்கணும். அதுதான் மிகப்பெரிய பொறுப்பு. அதான் தன்னுடைய திருத்தூதர்களுக்கு கொடுத்தார். அந்த திருத்தூதருடைய வழியில் வரக்கூடிய நாமும் ஒரு பொறுப்பில் இருக்கிறோம். அது என்ன என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் நம்முடைய நாவாலும் நம்முடைய வாழ்வாலும் நம்முடைய வாக்காலும் நம்முடைய வாழ்வாலும் அறிவிக்கணும். அதுதான் சரிங்களா? அதனால இந்த ஒரு பொறுப்பினை நாம் உணர்ந்திருக்கிறோமா அப்படின்னு நம்ம சிந்தித்து பார்க்கணும். இது மிகப்பெரிய பொறுப்பு இல்லைங்களா? வெறுமனை வந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் என்பதல்ல நம்முடைய வாழ்க்கை. ஆண்டவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் எப்படி அறிவித்தோம் என்பதுதான் இது இருக்கிறது, எல்லாமே அடங்கியிருக்கிறது. அதனால இந்த விண்ணேற்ற பெருவிழா நமக்கு ஒரு பொறுப்பை தருகின்ற ஒரு முக்கியமான ஒரு விழா. அதனால மகிழ்ந்து கொண்டாடுவோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நம்முடைய பொறுப்பை உணர்ந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அனைவருக்கும் அறிவிக்க தயாராகும். சரிங்களா? சரி, அப்புறம் முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஏன்னா யூபிலி ஆண்டு பயணத்தில் இருக்கிறோம் அப்படின்னும் போது நம்முடைய திருத்தந்தை அவர்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள். என்ன? இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்லேருந்து நான்கு ஆவணங்களை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் Lumen Gentium, dogmatic constitution on the church, திருச்சபை குறித்து அந்த ஆவணத்தை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம், படித்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்று உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கிறிஸ்துவின் ஒரே உடலாக அமையும் நம்பிக்கை கொண்டோரின் ஒற்றுமையை எந்த அருளடையாளம் காட்டுகிறது? இதுதான் உங்களுக்கான கேள்வி. என்ன அப்படின்னா, கிறிஸ்துவின் ஒரே உடலாக அமையும் நம்பிக்கை கொண்டோரின் ஒற்றுமையை எந்த அருளடையாளம் காட்டுகிறது? ரொம்ப எளிதா இருக்குல்ல? இந்த அருளடையாளம் எனக்கு தெரியாதா, இந்த அருளடையாளம் எனக்கு தெரியாதா அப்படின்னு நீங்கள்லாம் யோசிக்கலாம். யோசிக்கிறது இல்லை, கண்டுபிடிங்க. நான் சொல்கிறதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் போட ஆரம்பிச்சிடலாம் விடைய. சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், அன்பர்களை கூப்பிட்டு நல்லா விசாரிச்சிடலாம். கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர், thank you.
உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்க.
என்னுடைய பெயர் வந்து சாமுவேல் பிரபாகர்.
ஓகே.
நான் வந்து சென்னை மலை மாவட்டத்துல சிஎஸ்ஐ தென்னிந்திய திருச்சபையின் போதகராக இருக்கிறேன்.
ஓ,
தற்போது சூளைமேடு பக்கத்தில் இருக்கிற பத்மநாபா நகர், அரும்பாக்கம் பக்கத்தில் உள்ள சிஎஸ்ஐ இம்மானுவேல் ஆலயத்தில் ஆயராக இருக்கிறேன்.
ஓ வணக்கம் வணக்கம். உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி எனக்கு. நீங்க மாதா டிவியில நலமா நீங்க நலமா நிகழ்ச்சியில வருவது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. அதனால கடவுளுக்கு வா நன்றி, கடவுளுக்கு போற்றி. அப்புறம் மாதா தொலைக்காட்சி அப்படின்னு நினைச்ச உடனே உங்களுடைய மனசுல என்ன தோணும்னு சொல்லுங்க.
மிக சிறப்பாக நீங்கள் எல்லா நிகழ்வுகளையும் தயாரித்து வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். உங்களை பாராட்ட வேண்டும்.
நன்றி.
நான் இரண்டு மூன்று முறை நான் ஒரு எஸ்எம்எஸ் மற்ற காரியங்கள் அனுப்பியிருக்கிறேன். ஒரு முறை நேரில் MadhaTV அலுவலகத்துக்கே வந்து ஃபாதர் அவர்களை சந்தித்து நான் வாழ்த்தி என்னுடைய ஒரு சிறு காணிக்கையை கொண்டு வந்திருக்கிறேன்.
ஓ, நன்றி.
MadhaTV மிக சிறப்பாக நீங்கள் நடத்துகிறீர்கள். இல்லந்தோறும் இறையாட்சி வருவதற்கு நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள். உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். குறிப்பா எனக்கு நான் வந்து இறையெல்லாம் கற்றவன், மேல் படிப்பும் படித்திருக்கிறேன்.
எனக்கு அதிக ஆசீர்வாதமாகவும் சேலஞ்சிங்காகவும் இருக்கிறது வந்து எடுத்து வாசி நிகழ்வு தினந்தோறும் ஆஹ் காலையிலே வருகிறது, மாலையிலே மறு ஒளிபரப்பு செய்கிறீர்கள் காலையில் பார்க்க முடியாதவர்களுக்காக, அதுவும் பாராட்டத்தக்கது. அதுல யோசுவா புத்தகத்தின் விளக்கத்திலிருந்து நான் தொடர்ச்சியாக தினந்தோறும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
ம்
ஆஹ் இப்பொழுது ஆஹ் ஒன்று சாமுவேல் நூல் ஆஹ் ஃபாதர் அவர்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, ஸ்டான்லி
அவருடைய இறையியல் கருத்துக்கள் மிக ஆழ்ந்த கருத்துக்கள், academically as well as theologically and practically அவர் எல்லாவற்றையும் மிக சிறப்பாக அழகா தமிழிலே எல்லாரும் எளிய மக்களும் புரிந்து கொள்ள வேண்டியதிலே அவர் கூறிக்கொண்டிருக்கிறார். மிக மகிழ்ச்சி. பிரகாஷ் ஐயா அவர்களும் நாங்கள் கேட்க வேண்டிய கேள்விகளை அவர் எங்கள் சார்பாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். மகிழ்ச்சி. ரெண்டாவது இன்னொரு நிகழ்வு வந்து வாழ்வு தரும் இறை வார்த்தை.
ம்
அது அந்த ஞாயிறு வேத பகுதிகளுக்கான விளக்கம், அந்த நான்கு ஃபாதர்ஸ் சேர்ந்து அதுவும் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். மீண்டும் மீண்டும் நீங்கள் தொடர்ந்து அந்த வியாழன் வெள்ளி சனியில மறு ஒளிபரப்பு செய்து நல்லது. ஒரு ஒரு ப்ரோக்ராம் மிஸ் பண்ணா அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ எங்களால கேட்க முடியுது. போன வாரம் நான் கேட்கவே முடியல. அதனால ஞாயிற்றுக்கிழமை நடு இரவு நள்ளிரவு விழித்திருந்து பன்னிரண்டு மணிக்கு அதை கேட்டுதான் படுத்தேன்.
ரொம்ப அருமை, ரொம்ப சிறப்பான ப பகிர்வாக நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. மகிழ்ச்சியாக இருக்குது கேட்க, எனக்கு உற்சாகமாகவும் இருக்குது. இன்னும் நிறையா பொறுப்பு இருக்குது, இந்த பொறுப்பை என்ன சிறப்பாக செய்யணும், இன்னும் பத்தாவது பாருன்னா நிறையா வேலை செய், நிறையா வேலை செய் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்கள் சொல்கிறது மூலமாக எனக்கு புரியுது. MadhaTV பார்க்கறதுனால எப்படிப்பட்ட உணர்வை மக்கள் பெற்றுக்கொள்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அதாவது இப்ப இறை பிரசன்னத்தை அவர்கள் உணர முடிகிறது. ஆண்டவர் நேரடியாக அவர் இல்லங்களுக்கே உள்ளே வந்து அவர்களோடு பேசுகிறார், அவர்களுக்காக ஜெபிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அந்த ஒரு உணர்வு MadhaTV பார்க்கும்போது வருகிறது. நிச்சயமாக பெற்றோர், பெரியோர், சிறியோர் அனைவருக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நீங்கள் தொகுத்து வழங்குகிறீர்கள். அதோடு கூட எங்களை போன்ற இறையியல் படித்தவர்களுக்கும் ஆஹ் நாங்களும் தெரியாத கருத்துக்களை தெரிந்து கொள்கிற அளவுக்கு சிறப்பான அந்த விவிலிய வல்லுநர்களை கொண்டு நீங்கள் நடத்துவதும் மிக பாராட்டுக்குரியது. மகிழ்ச்சி.
உண்மையிலே மாதா தொலைக்காட்சி வந்த பிறகு மக்களை எல்லாம் நல்லா ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தியாக இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். நீங்கள் ஏதாவது மாற்றங்கள் உங்களால் உணர முடியுதா? மாதா தொலைக்காட்சி வந்ததுனால இப்படி ஒரு சில மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு தங்களுடைய வாழ்க்கையில சொந்தமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஷேரிங் கிடைச்சிருக்கா? இல்லை நீங்கள் ஏதோ சொல்ல விரும்புறீங்களா? அப்படி
எல்லாரும் இணைந்து திட்டமிட்டு சிந்தித்து சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். கடவுள் தொடர்ந்து உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் கொடுத்து MadhaTV இன்னும் எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்க ஆசை. எங்களை போன்ற ஆஹ் கத்தோலிக்கர் அல்லாத திருச்சபையினருக்கும் அது பயனுள்ளதா இருக்கிறது. எங்களை போன்ற முழு நேர ஊழியர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கிறது.
ரொம்ப ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப ஆழமானவை, உ- உண்மையானவை. அதனால் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அஹ் உண்மையிலேயே மகிழ்ச்சி. நீங்கள் வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப அதான் சொன்னேன், நல்ல ஆழமான கருத்துக்களை, அஹ் நல்ல அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துருக்கிறீங்க. இது ரொம்ப உற்சாகமாக இருக்குது எங்களுக்கு கேட்கறதுக்கு. அதனால் உங்களுக்காக, உங்களுடைய பணிகளுக்காக நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கிறோம். நீங்கள் நல்லா பாடுவீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்காக ஒரு பாடல் பாடினீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என் சித்தமல்ல உம் சித்தமே, என்றென்றும் செய்ய உம் அருள் தாருமே. என் சித்தம் அல்ல உம் சித்தமே, என்றென்றும் செய்ய உம் அருள் தாருமே. ஏழை நான் தவிக்கிறேன், கலங்காதே என்று உரைக்கின்றேன். என்னால் ஒன்றும் கூடாதையா, உம்மாலன்றி நான் ஒன்றும் செய்யேன். என்னால் ஒன்றும் கூடாதையா, உம்மாலன்றி நான் ஒன்றும் செய்யேன். என் சித்தம் அல்ல உம் சித்தமே, என்றென்றும் செய்ய உம் அருள் தாருமே.
மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு. ஸோ ஆயர் அவர்களே, உங்களுக்கு நன்றி, உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய பணி சிறக்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய பணிகளுக்காக சிறப்பாக ஜெபிங்க. நன்றி, நன்றி.
Thank you, Father. God bless you all.
Yes, thank you, thank you, thank you, thank you.
Father.
நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, தென்னிந்திய திருச்சபையை சார்ந்த சூளை மேட்டிலே இருக்கக்கூடிய அஹ், ஆயர் அஹ், மேதகு சாலமோன் பிரபாகர் அவர்கள் நம்முடைய நலமா நீங்க நலமா நிகழ்ச்சியில் பங்கெடுத்தது நமக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. அஹ், நம்முடைய மாதா தொலைக்காட்சி எந்த அளவுக்கு மக்களை சென்று சேர்ந்திருக்கிறது, அஹ், கத்தோலிக்கர் அல்லாத நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகளையும் சென்று சேர்ந்திருக்கிறது. அது ஆயர் அவர்கள், அஹ், தென்னிந்திய திருச்சபையை சார்ந்த ஆயர் அவர்கள் நம்முடைய நிகழ்ச்சியில் பங்கெடுத்து அவருடைய கருத்துக்களை சொல்லும் பொழுது அஹ், உண்மையிலேயே கடவுளுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். கடவுள் ஒவ்வொரு மக்களையும் ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிறார் அவருடைய பெயரால். அதனால ஆண்டவர் எப்பொழுதும் போற்றப்படுவாராக, புகழப்படுவாராக என்பதற்கு அருமையான சாட்சிதான் அஹ், ஆயருடைய மேதகு ஆயருடைய பகிர்வும் கூட. ஆனால் ஆயர் அவர்களுக்கு நன்றி, உங்களுடைய உற்சாகமான வார்த்தைகளுக்கு நன்றி. தொடர்ந்து எங்களுக்காக ஜெபியுங்கள் என்று உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. நன்றி, நன்றி. இப்போ வந்து அடுத்த அன்பரை கூப்பிடலாம் இல்லையா? ம், கூப்பிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர். நீங்க நலமா?
நலமா?
நாங்க
நீங்க நலமா?
நல்லா இருக்கோம் ஃபாதர்.
நான் நல்லா இருக்கேன் ஃபாதர்.
நீங்க நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நீங்க நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் வந்து இடமலைப்பட்டத்தில் இருக்கிறேன். என் பேர் ஸ்டீஃபனு.
ம்
எனக்கு ரெண்டு பையன்ங்க இருக்காங்க. முத பையனுக்கு மேரேஜ் ஆகி பெங்களூர் செட்டில் இருக்காப்புல, ஒரு பேத்தி பேரன். ரெண்டாவது பையன் வந்து மும்பையில் டாடா ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. இந்த மேரேஜ் ஆகல.
ம் அம்மா உங்க பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேரு டெல்பின் ஃபாதர்.
ம்
ஃபாதர், நீங்க கத்தீட்ரல்ல பாரிஸ் அசிஸ்டன்ட் பாரிஸ் பிரிஸ்டா இருந்தீங்கல்ல?
ஆமா,
அப்ப நாங்க அங்கதான் இருந்தோம் ஃபாதர். இப்பதான் சிக்ஸ் மந்த்ஸா தான் இடமலப்பட்டு திரும்ப வந்திருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். உங்களை பல ஆண்டுகள் கழித்து உங்களை சந்திப்பதில் ரொம்பவே மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
ம் இப்போ எடமலைப்பட்டி புதூர் குழந்தை இயேசு ஆலயத்தில் இருக்கிறீங்களா?
ஆமாங்க ஃபாதர், ஆமாங்க ஃபாதர்.
ஓ, சரி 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 சரி. அப்புறம் மாதா தொலைக்காட்சி அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன தோணும்?
விண்ணக மண்ணக வழிகாட்டி ஒரே ஒரு விஷயம்.
விண்ணக மண்ணக வழிகாட்டி. ஓ, அழகா சொல்றீங்க. ஏன் அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
எனக்கு வந்து அது உலகத்துல வாழ்வு நடக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா எடுத்து பார்த்து இந்த மாதிரி ஒவ்வொன்றா காமிச்சிட்டு வரீங்க. அதே மாதிரி விண்ணகத்துல நம்ம எப்படி போனா இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது அதையும் அதையும் ஒட்டி வருது. அது மாதிரி சம்பவங்களை நீங்க ஒவ்வொன்றும் அந்த காமிச்சிட்டு வர்றீங்க. அதனால அதுக்கு ஒரே வார்த்தை நான் வந்து விண்ணக மண்ணக வழிகாட்டி.
மாதா தொலைக்காட்சி வந்ததுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கொண்டதா நினைக்கிறீங்க?
பைபிள் சார் நிறைய சுவிசேஷத்துல டவுட்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் ரொம்ப கிளியர் பண்ணிட்டோம். சில இதெல்லாம் நீங்க டைரக்டா காமிக்கிறப்ப நாங்களே நேரா அந்த மோட்சத்துக்கு போற மாதிரி பரலோகத்துக்கு போற மாதிரி எல்லாம் தெரியுது. நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் ஃபாதர். நாங்க எடுத்து அதெல்லாம் பாக்குறப்பெல்லாம் எங்களுக்கு பைபிள் நாங்க உட்கார்ந்து படிச்சு பாக்குறதோட அந்த கேள்வி கேட்கிற ஞானம், அந்த கேள்வி ஞானம்ன்றது ரொம்ப பெருசு சொல்லுவாங்களே, ரொம்ப அதிகமா நாங்க
ம்
ஆமா பாருங்க, எடுத்து வாசியில நல்லா கிளீனா ஒவ்வொரு பார்ட் பார்ட்டா சொல்லிடுங்க டெய்லியா.
கேட்டுப்போம் ஃபாதர். நல்லா தெரியும்,
அதனால அப்படியே மனசு பதியுது. பைபிளை ஃபுல்லா நம்ம படிக்கிறதுக்கு நேரம் விட்டாலும் மாதிரி சரியா வராது. அதனால அது ரொம்ப இதா இருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு
யூஸ்ஃபுல்லா.
ஸோ மாதா தொலைக்காட்சி வந்ததுனால என்னென்ன மாற்றங்கள் நிகழ்றதா நீங்க நினைக்கிறீங்க, ஃபீல் பண்றீங்க?
குடும்பத்துல எவ்வளவு வந்து ஒற்றுமையா இருக்கணும், விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்கணும், இறைபக்தி ஃபர்ஸ்ட் இருக்கணும், அதெல்லாமே நாங்க கத்துக்கிட்டோம் ஃபாதர். அதெல்லாம் தான் குடும்ப ஜெபம், இதெல்லாமே கத்துக்கிட்டோம் ஃபாதர்.
ம் சூப்பர். மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாதா தொலைக்காட்சி வந்து எப்படி சொன்ன மாதிரி விண்ணக மண்ணக வழிகாட்டியா இருக்கிற மாதிரி நம்மளும் அந்த மாதா தொலைக்காட்சி வந்து நிறைய நம்முடைய ஆன்மீக வழிகாட்டும் என்னென்ன தேவைகள் செய்யலாம், உலகத்துல வாழும்போது எப்படி இருக்கணுன்றதையும் மாதா தொலைக்காட்சி வந்து நமக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி அதை எடுத்து ஃபாலோ பண்ணலாம்.
அதே மாதிரி நான் வந்து MadhaTV பார்க்கறதுக்கு முன்னாடி நான் வந்து ஏதோ ஒரு கோயிலுக்கு போவேன், வருவேன், வருவேன் இருப்பேன், இருப்பேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் இதுல இன்வால்மெண்ட் ஆன பிற்பாடு ஒவ்வொரு இன்சிடென்ட் சொல்லும் போது சொல்லும் போது அதுலேருந்து அப்படியே பார்க்க பார்க்க நம்மளும் நம்ம நம்ம நடக்கிற உலகம் நடக்கல, நம்ம நடக்கணும், கோபப்படக்கூடாது, இந்த மாதிரி யாரையும் வந்து ஒரு உதாசீனப்படக்கூடாது, அந்த மாதிரி பழகணும், எல்லாமே ஒரு தாய் எல்லாம் பயமா இருக்கக்கூடாது, நடுவில் நம்மளுக்கு அது கொண்டு வரல. ஆனா நீங்க யாரை பார்த்தாலும் வந்து உன்னுடைய சகோதரனாகவும் உன்னுடைய தம்பியா என்னன்னா அக்கா தங்கச்சி நினைச்சுக்க, எல்லாரும் தான், எந்த நினைப்பும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது உண்மையில இதை பார்க்க பார்க்க மாத்தி.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அழகாக நிறைய கருத்துக்கள் சொன்னீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப உங்களுக்காக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு பாட்டு பாடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்கலாம்.
உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய், முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய், பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய்,
உம்மை
தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுத்து அமைதியையும் மகிழ்ச்சியும் எப்பொழுதும் உங்களுக்கு அருள்வாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். நன்றி, நன்றி, நன்றி. ஆ நன்றி. Thank you. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, திருச்சி எடமலைப்பட்டி புதூர்லேருந்து சகோதரர் ஸ்டீஃபன் மற்றும் அவருடைய மனைவியார் ரொம்ப பேசினாங்க. நல்லா அழகாக பேசினாங்க. நல்ல பல கருத்துக்களை சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. உங்களுக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுடைய ஆதரவுக்கும் உங்களுடைய ஜெபத்திற்கும் மாதா தொலைக்காட்சி அதிகமாக நேசிப்பதற்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து பாருங்க. அடுத்த அன்பரை கூப்பிட்டு அளவு சாய்ச்சிடலாம். இறுதியாக ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர். வணக்கம்.
நலமா? நீங்க நலமா?
நலம் நலம், ரொம்பவே நலம். கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால நிறைவா இருக்கும் ஃபாதர்.
ம் ஹாய் தம்பி, ஹாய். வெக்கப்படுறாரு ரொம்ப.
ஆமா ஃபாதர்.
ரொம்ப சந்தோஷம். உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் மே மேரி பெர்னதத் ஃபாதர். என் கணவர் பேரு இக்னேஷியஸ் சுந்தர், தம்பி பேர் ரோவின் ஜோ. நாங்க பெங்களூர்ல இருந்து பேசுறோம் ஃபாதர்.
ம்
ஆக்சுவலி நாங்க வந்து மதுரை டயசிஸ், ஆனா இப்போ பெங்களூர்ல இருக்கிறோம். ஸோ மாதா சேனலோட ரொம்பவே கனெக்டிவா இருக்கிற ஒரு ஃபேமிலி ஃபாதர் எப்பயுமே.
ஓகே. ஸோ மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன தோணும் சொல்றதுக்கு?
ஆமா ஃபாதர். ஆஹ் மாதா சேனல் வந்து ஆஹ் இந்த மாதா டிவிங்கிறது ஒரு அம்மா வீடு மாதிரி எனக்கு. எனக்கு நிறைய சொல்யூஷன்ஸ் வந்து எனக்கு மாதா டிவில இருந்து தான் அந்த சேனல் பார்க்கும்போது, இல்ல சம்டைம்ஸ் இப்ப என் பையனே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்போது அம்மா மாதா டிவி போடு போடுன்னு எதுக்கு சொல்றான்னு தெரியாது. பட் நான் அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு சொல்யூஷன் அதுல இருக்கும் ஃபாதர். ஸோ எனக்கு அது ஒரு அம்மா வீடு மாதிரி தான் மாதா டிவிங்கிறது. நான் காலேஜ் படிக்கும் போதுல இருந்தே மாதா டிவியோட ரொம்பவே நான் அதுல நிறைய அவங்க ப்ரோக்ராம்ஸ், பட்டிமன்றம் இது எல்லாமே நான் பண்ணியிருக்கிறேன் மாதா டிவில. ஸோ எனக்கு ரொம்ப அது கனெக்ட் ஆனது இப்போ வரைக்குமே. இனியுமே எனக்கு கண்டிப்பா அது எனக்கு கனெக்டா இருக்கும்னு நான் நம்புறேன் ஃபாதர்.
என்னென்ன நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமா உங்களுடைய மாதிரி இந்த உணர்வை ஏற்படுத்துறதுக்கு துணையா இருந்திருக்குன்னு சொல்ல முடியும்?
ஆஹ் ஃபர்ஸ்ட் நம்ம அந்த செல் நம்ம ரோசரி சொல்றது வந்து நம்ம எல்லாரோடையும் சேர்ந்து ரோசரி சொல்றது சர்ச்சில் போய் பண்ணுவோம். ஆனா இங்க வீட்டுல எல்லாரோடையும் சேர்ந்து ரோசரி பண்றது அந் அந்த நிகழ்ச்சி எங்களுக்கு வந்து அது ஒரு நிகழ்ச்சி மாதிரி இல்ல.
ம்
அந்த பத்து மணி ஆயிடுச்சுன்னா கரெக்டா நம்ம ரோசரி சொல்ல உட்காந்துடணும், காலையில மார்னிங் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பழக்கமானது. அப்புறம் அடரேஷன் ஃபாதர், அந்த அடரேஷன் வந்து முக்கியமா இந்த ஃபார்ட்டி டேஸ் வந்து அந்த அடரேஷனை வந்து விட்டுறாம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தான் நானும் என் பையனும் தான் அதை இது பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
அது என்னமோ அவனுக்குள்ள அந்த அந்த ந- நற்கருணை பேழை பார்த்த உடனேயே வந்து அது ஆராதனை, அவ அவனை பொறுத்த வரைக்கும் அது ஆராதனை நாயகன், ஆராதனை நாயகன் அப்படிங்கிறது வந்து அவனுக்குள்ள அது ரொம்ப ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அப்போ ரொம்ப அது நம்மள வந்து நமக்குள்ள, நம்ம பையனுக்குள்ள, எங்களுக்குள்ள வந்து ரொம்ப அந்த அந்த அது ஒரு நிகழ்ச்சின்னு இல்லை ஃபாதர், அது வந்து நம்ம நம்ம ஃபேமிலியில ஏதோ ஒரு விஷயத்த அன்னைக்கு கொண்டுட்டு வர ஒரு விஷயம் அப்படின்னு தோணுது ஃபாதர். அப்புறம் எ- இல்லந்தோறும் இறையாட்சி அது பார்க்கும்போது அஹ் நம்ம வசனத்தை வந்து சும்மா மேலோட்டமா அதை வந்து க- அஹ் பூசையில கேக்குற மாதிரி மட்டும் இருக்கக்கூடாது. அதை எவ்வளவு தூரத்துக்கு நம்ம ஃபேமிலிக்குள்ள அதை கொண்டுட்டு வரணும், எப்படி நம்ம அதை செயல்படுத்தணும் அப்படின்னு அதுக்கு கொடுக்குற விளக்கம், ஃபாதர்ஸ் கொடுக்குற விளக்கமும் வந்து உண்மையிலே எங்களுக்கு அது ரொம்ப அஹ், ரொம்ப டீட்டெயில்டா நம்ம ஒரு நம்ம நார்மலா சர்ச்சில் பிரசங்கம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரோட சேர்ந்து பார்த்துட்டு இருப்போம். ஆனா ஒரு பர்டிகுலர் ஒரு ஃபேமிலிக்கு அப்படின்னு அவங்க கொடுக்கும்போது இது ஏன் நம்ம ஃபேமிலிக்கு நம்ம எடுத்துக்க கூடாது, இந்த விஷயத்தை ஏன் நம்ம இதை எடுத்துக்க கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் அந்த இதுல இருந்து பார்த்திருக்கோம் ஃபாதர். ஸோ எல்லா பக்கத்துல இருந்தும் ஒரு தனிப்பட்ட விதத்துலயும் நம்மள வந்து பில்ட் பண்றதுக்கும் அதே மாதிரி ஒரு ஃபேமிலியா பில்ட் பண்றதுக்கும் மாதா சேனல் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது ஃபாதர் எங்களுக்கு.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஸோ மாதா டிவியை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆம், கண்டிப்பா இத வந்து ஒரு சேனல், ஒரு டெலிவிஷன் அப்படின்னு பார்க்காம, இப்போ நான் இப்போ நான் எப்படி அதை எடுத்துக்கிறேன், ஒரு அம்மா வீடுங்கிற மாதிரி எதுக்குனாலும் சொல்யூஷன் நமக்கு அதுல இருந்து கிடைக்கும் அப்படின்னு நினைக்கும் போது எல்லாரும் அந்த ஒரு அஸ்பெக்ட்ல மாதா சேனலை பார்க்கணும். நமக்கு இதுல இருந்து கண்டிப்பா இன்னைக்கு ஒரு விஷயம் கிடைக்குது, இந்த விஷயம் நமக்கு ஏதோ ஒண்ணு உள்ள போ, எந்த நிகழ்ச்சி பார்த்தாலுமே இப்போ பைபிள்ல இருக்கிற வசனங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க ஃபாதர்ஸ், அதுலயுமே கண்டிப்பா நமக்கு அன்னைக்கு இதுல அதுல ஒரு செய்தி இருக்குங்கிறத வந்து எல்லாரும் பிலீவ் பண்ணணும் ஃபாதர். ஆஹ் இல்ல நான் அடரேஷன்ல இருந்தா மட்டும்தான் அந்த பிளெஸிங்ஸ் எனக்கு அப்படின்னு இல்லாம ஒரு ரெண்டு கான்வர்சேஷன் காலையில எடுத்து காலையில early morning seven o'clock அவங்க ஸ்டார்ட் பண்றாங்களா ஃபாதர், அதுலயே கூட ஏதோ ஒரு விஷயம் நமக்கு அன்னைக்கு உள்ள போக வேண்டியதா இருக்கும் அப்படின்னு நம்ம அந்த ஒரு அஸ்பெக்ட்ல மாதா சேனலை பார்க்கணும்னு நான் எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன் ஃபாதர்.
ம் சூப்பர்,
கண்டிப்பா அது இனி நம்ம பசங்களுக்கு வந்து அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் டிவில இருக்கும்போது மாதா சேனல் வந்து கண்டிப்பா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு ஃபாதர். அதுல
அருமை அருமை. ரொம்ப அழகாக சொன்னீங்க, ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ஆக்சுவலாக காங்க்ரீட்டாக சூப்பர் அழகாக சொல்லியிருக்கிறீங்க. ஸோ ஒரு மகிழ்ச்சி.
Thank you.
ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
பயப்படாதே நீ மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. பயப்படாதே நீ மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. அதிசயங்கள் நான் செய்திடுவேன், அதிசயங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அற்புதமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன்.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை, ரொம்ப மகிழ்ச்சி.
Okay father, thank you father, thank you father.
ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் நல்ல உடல் நலத்தையும் மனபலத்தையும் எப்பொழுதும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் போகும் பொழுதும் வரும்பொழுதும் உங்கள் முன்னும் பின்னுமாக அரணும் கோட்டையுமாக இருந்து பாதுகாப்பாராக. உங்களுக்கு வாழ்க்கையிலே உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து மகிழ்ச்சியையும் அமைதியும் உங்கள் குடும்பத்துக்கு எப்பொழுதும் அருள்வாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நன்றி நன்றி.
Amen, amen. Thank you father.
okay, நன்றி. Thank you, thank you.
Ravi பிதாசன் போட்டுருமா.
Hi. <laughs> Okay, good, thank you, bye.
Amen. <laughs> Thank you father, thank you father.
Thanks, bye. Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரி மேரி பெர்னதத் பெங்களூர்லேருந்து பேசுனாங்க. ரொம்ப தெளிவாக கருத்துக்களை வந்து நம்மோட பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப அருமை, ரொம்ப அருமையாக இருந்தது. இன்னைக்கு பேசின எல்லாருமே மாதா தொலைக்காட்சியிலிருந்து பெற்றுக்கொண்ட அனுபவங்களை உண்மையாகவும் நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் சொன்னாங்க. அதனால் ஒவ்வொருவருக்குமே வாழ்த்துக்கள். மேதகு ஆயர் தொடங்கி அடுத்ததாக ஒரு சகோதர சகோதரி மற்றும் இறுதியாக ஒரு சகோதரி ரொம்பவே சிறப்பாக பகிர்ந்து கொண்டார்கள். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப ஆழமானவை, உண்மையானவை. உங்களுடைய ஆதரவிற்கு சிறப்பான நன்றிகள். உங்களுக்காகவும் உங்களுடைய பணிகளுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நாங்கள் சிறப்பாக மாதா தொலைக்காட்சி வழியாக ஜெபிக்கிறோம் என்ற உறுதியை தருகிறோம். சரிங்களா? நீங்களும் மாதா தொலைக்காட்சியை பாருங்க. மாதா தொலைக்காட்சி இன்னும் பலருக்கு தெரியப்படுத்துங்க. அதுதான் எங்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்க முடியும். மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, பார்த்தீங்க, இவ்வளோ பேர் அழகாக பேசுனதெல்லாம் கேட்டீங்க. நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த அலைபேசி எண்ணை குறிச்சிக்கங்க. ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு, seven three five eight zero eight zero eight zero seven குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை எனக்கு அனுப்பிச்சி வைங்க. நானே உங்களை அடுத்த வாரம் கூப்பிடுவேன், நல்லா விசாரிப்பேன். என்ன ஃபாதர் நிகழ்ச்சியை முடிச்சிட்டீங்க, இன்னும் இருக்கு, மறக்கல, கட்டாயமா. அதை எப்படி மறப்பேன்? ம் முதல்ல இறைவார்த்தை. என்ன இறைவார்த்தை? இன்னைக்கு ஆண்டவருடைய விண்ணேற்ற பெருவிழா இல்லைங்களா? மார்க்கு நற்செய்தி அதிகாரம் பதினாறு இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபது வரை இல்லைங்களா? ஆண்டவருடைய விண்ணேற்ற பெருவிழாவை குறித்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கூடிய செய்தி. இதில் வந்து ரொம்ப பிடிச்சது இரண்டு இறைவசனங்கள் என்று அதை உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, மார்க்கு நற்செய்தி அதிகாரம் பதினாறு இறை வார்த்தை பதினைந்து. ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு சொல்கிறார், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். அப்போ உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றணும். சொன்னா தொடக்கத்திலே நமக்கு ஒரு பொறுப்பு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், அதை நம்ம தான் நிறைவேற்றணும். சரிங்களா? இரண்டாவதாக என்ன அப்படின்னா, மார்க்கு நற்செய்தி அதிகாரம் பதினாறு இறை வார்த்தை இருபது, அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஓகேங்களா? இதுக்கப்புறம் தான் நம்ம மனப்பாடம் செய்ய வேண்டியது. ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். சரிங்களா? ஆண்டவரும் உடனிருந்து செயல்படுகிறார். அப்ப நம்முடைய செய்யக்கூடிய எல்லா செயல்பாடுகள், அது செய்யும் பொழுது நம்பிக்கையை உறுதிப்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை நம்ம ஈடுபடும் பொழுது ஆண்டவர் உடனிருந்து நம்மை உறுதிப்படுத்துகிறார், செயல்படுகிறார். அதனால ஆண்டவர் உற்ற மாட்டார், கூடவே இருப்பார். சரிங்களா? அதனால இந்த ஒரு அருமையான இறைவார்த்தை இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை மனப்பாடம் செய்வோம், வாழ்வாக்குவோம். சரிங்களா? ஓகே, சரி. அப்புறம் முக்கியமா இன்னைக்கு என்ன அந்த பதில், ம் அந்த ஆவணத்திலேருந்து நம்ம இன்னைக்கு கற்றுக்கொண்டிருக்கிறோம் அல்லவா, அதுலேருந்து என்ன இன்னைக்கு மனப்பாடம் செய்ய போறோம் அப்படிங்கிறதான்.
அதாவது என்ன சொன்னேன் அப்படின்னா, கிறிஸ்துவின் ஒரே உடலாக அமையும் நம்பிக்கை கொண்டோரின் ஒற்றுமையை எந்த அருளடையாளம் காட்டுகிறது அப்படின்னு கேட்டேன் இல்லைங்களா? அதாவது கிறிஸ்துவின் ஒரே உடலாக அமையும் நம்பிக்கை கொண்டோரின் ஒற்றுமையை ஒற்றுமையை எந்த அருளடையாளம் காட்டுகிறது? அதுதான் என்னுடைய கேள்வி. கண்டுபிடிச்சிருப்பீங்க, நேரம் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போட்டிங்களா? போட்டிருப்பீங்க நம்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் இதை குறித்து பேசப்பட்டிருக்கிறது. பக்கம் எண்பத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா நற்கருணை. அதுதான் எந்த அருளடையாளம் அப்படின்னா நற்கருணை. அந்த அருளடையாளம் தான் ஒற்றுமையின் அடையாளமாக இருக்கிறது. அதாவது இயேசுவின் உடலை மையமாக வைத்து அவரை வைத்து நம்பிக்கை கொண்டோரையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அருளடையாளம், ஒற்றுமைப்படுத்தக்கூடிய அருளடையாளம்னா நற்கருணை. இதுதான் அந்த ஆவணம் அழகாக சொல்கிறது, லூமன் ஜென்சியம் திருச்சபை. சரிங்களா? அதனால் இதை நாம் தெரிந்து கொள்வோம், பிறருக்கும் கற்றுக் கொடுப்போம். அதனால் இன்னும் இந்த ஆவணத்தில் நிறையா கற்றுக்கொள்ளலாம் வார வாரம். அடுத்த வாரம் என்ன கற்றுக்கலாம்னு பார்க்கலாம். அதுவரை காத்திருங்கள். இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்க முயற்சி எடுங்கள். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை ஆசிர்வதிப்பாராக. நம்முடைய எண்ணங்களை அறிந்திருக்கக்கூடிய அவர் அவற்றை செயல்படுத்தி நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய நாட்டிலே அமைதியையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி தருவாராக. நமக்கு பக்கபலமாக இருந்து நம்மை காத்து வழி நடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். பாய்.
ஊடக வழி இல்லம் நோக்கி.